வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaara Saaram சமையல். இன்றைக்கி சில்லி சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அது நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், 2 spoon rice flour, 2 spoon cornflour. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். Rice flour, cornflour, Kashmiri chilli powder, 1/4 spoon மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூன் தயிர், 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1/4 ஸ்பூன் பெப்பர், 1/4 ஸ்பூன் பெப்பர். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, இல்லைன்னா சிக்கனில் ஒட்டாது. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க, கலந்து விடுங்க. அடுத்து 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கரெக்டான அளவில் இருக்குது. இதுதான் ரேஷியோ கரெக்டாக இருக்கும். இதே வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இதோட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கடலை மாவு சேர்த்தோம்னா அது வேறு மாதிரி ஆகிடும். நீங்கள் இது ரைஸ் ஃப்ளாரும் கார்ன்ஃப்ளாரும் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம போட்டிருக்க மசாலாலாம் கரெக்டாக இருக்குது. எக்ஸ்ட்ராவும் இல்லாமல் பத்தாமையும் இல்லை, கரெக்டாக இருக்குது. இது நல்லா கலந்து விட்டுருங்க. ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் வரைக்கும் இதை நல்லா மூடி ஊற விட்டுருவோம். க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறோம் பாருங்கள், 1 ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. பாருங்கள், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு தவா அடுப்பில் வச்சு ஆயில் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருகிடும். ஒவ்வொரு பீஸாக போட்டு ரெண்டு சைடும் பொரித்து எடுத்துடலாம்.
பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா ஈவனாக வெந்த பிறகு பாருங்கள், பபிள்ஸ் எல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இதேமாரி ஒவ்வொரு பேட்சையும் போட்டு எடுத்துக்கலாம். இது வந்து மேலே கொஞ்சமாக பெப்பர் தூவிக்கலாம். இதேமாரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்ட்டான நம்மளே வந்து கடைத்தூள் போடாமல் வீட்டில் இருக்க மசாலா வச்சே ரெடி பண்ணியிருக்கோம். இதேமாரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.